ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ப்ளவுஸ் தைச்சா மட்டும்தான் நம்மளால் மாடல் மாடலாக தைச்சா மட்டும்தான் காசு சம்பாதிக்க முடியும். டைலரிங் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நினச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மறந்துடுங்க. ஒரு சேரீக்கு வந்து நான் பால்ஸ் வச்சுருக்கேன். சேரீ வந்து ஒரு 10 சேரீக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு பால்ஸ் வச்சா உங்களால் 500 ரூபா சம்பாதிக்க முடியுங்க. எவ்வளோ தெரியுமாங்க? 500 ரூபா. 1 ஹவரில் நீங்கள் புதுசாக இருந்தால் ஒரு 1 ஹவர் ஆகுங்க. எப்படியா இருந்தாலும் 10 சேரீக்கு பால்ஸ் வைக்க. ஒரு சேரீயோடைய ரேட் வந்து சேரீக்கு வந்து நாங்கள் 30 ரூபா வாங்குகிறோம் பால்ஸ் வைக்க. பால்ஸோடைய ரேட் வந்து 20 ரூபா. உங்களுக்கு வந்து 50 ரூபா வருங்க ஒரு சேரீக்கு பால்ஸ் வைக்க. நீங்கள் வந்து ஒரு பால்ஸ் வந்து 12 ரூபா, 13 ரூபா அது மாதிரி கொடுத்து வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து 20 ரூபா ஒரு சேரீக்கு பால்ஸ் வைக்க 50 ரூபா ஆகும். தாராளமாக உங்களால் சம்பாதிக்கலாம். ப்ளவுஸ் தைச்சா மட்டும்தான் வருமானம் நம்மளுக்கு, துணி தைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பார்த்துனே இருங்க. இப்போ நான் வந்து ஒரு சேரீ பால்ஸ் வச்சு முடிச்சிட்டேன். ரெண்டாவது சேரீ பால்ஸ் வைக்க நூல் மாற்றின்னு இருக்கேன். நூல் மாற்றும் போதே ஒரு கஸ்டமர் வந்தாங்க. இவங்களுக்கு வந்து சேரீ வேணுமா, ப்ளவுஸ் வந்து ஒர்க்கு அந்த மாதிரி சேரீ வேணும்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட கலர் வந்து வேறு, அவங்க கேட்ட சேரீ வந்து இதுவான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவங்க அந்த சேரீ எடுத்து பார்த்துட்டு, ஆமாங்க்கா எனக்கு இதே மாதிரி சேரீ வேணும், கட்டினா வெயிட் இல்லாமல் நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிம்மா நீ பாரு, நான் உனக்கு அதே மாதிரி சேரீ வர வச்சுட்டு உனக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் நம்ம தச்சுன்னு இருக்கும்போதே இன்னொரு கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு போயிட்டு நான் இன்னர்ஸும் பேண்டீஸும் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துட்டு வந்து நான் ஒரு 10 சேரீ பால்ஸ் வைக்க எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கினே மேலே கீழேன்ட்டு ஒருத்தர் ஒருத்தராக வந்துருந்தே இருந்தாங்க. நான் அட்டன் பண்ணிட்டு தான் தைச்சேன். உங்களாலேயும் முடியும். நீங்கள் வந்து எடுத்த உடனே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளுக்கு காசு அப்படிலாம் கிடையவே கிடையாது. முதல்ல மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ண கற்றுக்கினா போதும், சரிங்களா? பொதுவாகவே பேசிக் தெரிஞ்சால் போதும். நீங்கள் வந்து இந்த மிஷினை மெரிச்சா இந்த மிஷினை வந்து நம்ம இப்படி நிறுத்தணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஷினை வந்து தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். தாராளமாக நம்ம வந்து தைக்கலாம். சேரீ பால்ஸ் மட்டும் கிடையாது, ஒரு சேரீக்கு வந்து ஓரம் அடிக்க 20 ரூபா வாங்குறாங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு நாளைக்கு ஓரம் அடிக்க மட்டும் நீங்கள் கற்றுக்கினா கூட குறைஞ்சபட்சம் ஒரு 20 சேரீ நீங்கள் தாராளமாக ஓரம் அடிக்கலாம். 1 ஹவரில். 1 ஹவரில் 20 சேரீ ஓரம் அடித்தா உங்களுக்கு எவ்வளோ வந்து வரும்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. 1 ஹவரில் நீங்கள் 20 சேரீ ஓரம் அடித்தா உங்களுக்கு வந்து 400 ரூபா இருக்குங்க, சரிங்களா? 10 சேரீக்கு 200 ரூபா, 20 சேரீக்கு வந்து 400 ரூபா இருக்குது.
காசு தாங்க முக்கியம், பணம் தான் முக்கியம். இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் நம்மளுடைய தேவையும் நம்மளுடைய குடும்ப தேவையும் நம்ம கணவருக்கு நம்ம ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம். எல்லாருமே நம்ம வீட்டில் இருந்துன்னு சோம்பேறித்தனத்தை பிடிச்சின்னு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் பால்ஸ் வந்து ஒரு பேக்காக வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பேக்காக வாங்கும்போது குறைஞ்சபட்சம் அதில் ஒரு கட்டுக்கு வந்து 10-12 பால்ஸ் இருக்கும். குறைஞ்சபட்சம் அதில் ஒரு 20-30 கட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து 12 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நம்ம வந்து பேக்காக வாங்கும் போது வந்து நம்மளுக்கு பீஸ் ரேட் வந்து கம்மியாகும். நீங்கள் வந்து அந்த ஒரு கட்டாக வாங்கினீங்கன்னா கூட 15 ரூபா தான், அது மாதிரி தான் வருமே. நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வைக்க ஒரு 5 ரூபா நம்ம சேர்த்து வாங்குற மாதிரி இருக்குங்க. ஓரம் அடிக்க பால்ஸ் வைக்க 30 ரூபாங்க. மொத்தம் 50 ரூபா ஒரு சாரீக்கு நான் பால்ஸ் வைக்க. நான் வந்து ஒரு 7-8 சாரீ பால்ஸ் வச்சேன். ஆனால் ஒரு 2 சாரீ வச்சது மட்டும்தான் உங்ககிட்ட காமிச்சேன். பால்ஸ் வச்சு, ஏன்னா பால்ஸ் வைக்கும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பால்ஸ் வைக்கணும். ஏன்னா சேரீ வந்து லூஸ் கொடுக்கக்கூடாது. லூஸ் கொடுத்தா வந்து சேரீ வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். சரிங்களா? லூஸ் கொடுக்கக்கூடாது. நீங்களும் சம்பாதிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கணவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். நம்ம குடும்பத்தோடைய வருமானத்தையும் நம்ம குடும்பத்தோட செலவையும் நம்ம தாராளமாக பார்த்துக்கலாங்க. நம்மளால் சிறு சேமிப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த சிறு சேமிப்பு நம்மளாலையும் சேமிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுங்க. நான் இது மாதிரி தாங்க வந்த உடனே காலையில் ஓரம் அடிக்கிறது, பால்ஸ் வைக்கிறது, அது எல்லாமே நான் வந்து அடித்து எடுத்துக்குவேன். ஏன்னா வந்து நடுவில் வந்து நான் ப்ளவுஸ் தைச்சாலோ இல்லை ஹூக்ஸ் கட்டவே எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரே ஆளே செய்கிறதால எந்த வேலை முன்னாடி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த உடனே என்ன பண்ணுவேன்னா, ஏன்னா நம்ம கடையில் இருக்கிறதால கடை ஃபுல்லாக துணி போட்டு இருக்க முடியாது. நான் ஓரளவுக்கு கடையில் இருக்கிற ப்ளவுஸ் கட் பண்ண உடனே சேரீ எல்லாமே தையல் அடித்து வச்சுக்குவேன், ஓரம் அடித்து எடுத்து வச்சுக்குவேன். அதேமாரி எனக்கு வந்து வீடியோ பேசுகிறதுக்கோ எடிட் பண்ணுறதுக்கோ டைம்லாம் கிடையாது. நான் கடையை பார்த்துக்கினே தான், அந்த சத்தம்லாம் கூட உங்களுக்கு இருக்கும், பார்த்துனே தான் நான் எடிட் பண்ணுவேன். நடுவில் பேசும்போது ஆளுங்க வந்து வந்து போவாங்க, கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு தான் பேசுவேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டு நாம் போடுறோம். அதே மாதிரி தாங்க எந்த வேலையில் போய் செஞ்சாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக செய்யுங்க. உங்களுக்கு வருமானம் வந்து வரணும், உக்காந்த இடத்துலே நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா தாராளமாக சின்ன சின்ன விஷயத்தை கற்றுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தனா மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணணும். எப்படின்னா நம்ம வந்து டைலராக ஒரு மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ண தோராயமாக தெரிஞ்சிச்சுன்னா அது டைலரால் மட்டும்தான் முடியுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அது தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். நம்ம தையல் அடிக்கவோ ஓரடிக்கவோ பால்ஸ் அடிக்கவோ, ஏங்க திருடிட்டா போய் சொன்னதாங்க தப்பு. கிழிஞ்ச துணி கூட தைக்கலாங்க.
கிழிஞ்ச துணி தைச்சா கூட நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 100 200 இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிழிஞ்ச துணி தைச்சி தான் நம்ம சம்பாதிக்கலாம்னா தாராளமாக சம்பாதிக்கலாம். கொலை பண்ணுறவன், திருடினவன், கொள்ளடிக்கிறவன்லாம் நல்லா தாங்க இருக்கிறான். கஷ்டப்படுற நாம் ஏங்க கூச்சப்படணும்? நான்லாம் ஃபஸ்ட்டு நிறைய பேர்த்துக்கு கிழிஞ்சு புது துணியை எடுத்துன்னு போயிட்டு வேறு டைலர்கிட்ட தைப்பாங்க. கிழிஞ்சு போனது, இந்த சைடு பிடிக்கணும், அதே மாதிரி இந்த பழைய துணிங்க இது எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட தைச்சிட்டு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்கங்க. ஆனால் இப்போ அவங்களுடைய 15,000 ரூபாய் புடவை கூட, பட்டு புடவை கூட நான் தாங்க தைக்கிறேனே. எவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினச்சிக்காதீங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு டாப் தையல் அடிக்க சொல்கிறாங்களா, ஒரு சேரீ தையல் அடிக்க சொல்கிறாங்களா, ஒரு இன்ஸ்கர்ட் தையல் அடிக்க சொல்கிறாங்களா, முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கற்றுக்கின்னு நீங்கள் செஞ்சுனே வந்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறது வந்து ஈஸியாக தெரியும். பால்ஸ் வைக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள் பால்ஸ் வைக்கிறது. நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை அடி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால்ஸ் வைக்கும் போது வந்து சேரீக்கு வந்து நான் அப்படி தான் வைப்பேன். நம்ம தச்சிக்கலாம். ஆனால் நான் உங்ககிட்ட தச்சுன்னு இருக்கும்போதே கஸ்டமர் எல்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். நான் தச்சுனே இருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப நேரமாக தான் போச்சு. இப்போ வந்து இன்னொரு சாஃப்ட் சில்க் சாரீ. இன்றைக்கி வந்து கான்செப்ட் எல்லாமே நம்ம சாரீ ஓரம் அடிக்கிறது, பால்ஸ் வைக்கிறது மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன், அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்துன்னு நம்மளால் ஒரு ரூபா சம்பாதிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள். உங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வாங்கி வச்சுருக்க பால்ஸு எடுத்துகிட்டு வந்து நான் பக்கத்தில் வச்சுக்கினேன், எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதை பாருங்கள், நான் கரெக்டாக கொஞ்சம் உள் சுற்றில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வச்சு அடிக்கிறேன் பாருங்கள். அப்படி வச்சு அடிக்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் விட்டுட்டு தான் அடிக்கிறேன். கடையில் தைக்கிறதால நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குதான் செய்யும். எனக்கு தைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். கடையை பார்த்துக்கிறத விட எனக்கு துணி தைக்கிறது தான் பிடிக்கும். நான் ஆசைப்பட்டு கற்றுக்கிந்து, ஆசைப்பட்டு கூட இல்லைங்க, கஷ்டப்பட்டு கற்றுக்கிந்து, இஷ்டப்பட்டு கற்றுக்கிந்துன்னு கூட சொல்லலாங்க, சாப்பாட்டுக்கு கற்றுக்கிந்துன்னு கூட சொல்லலாங்க. நம்மளுடைய கௌரவத்தையும் நம்மளோடையின்னு கூட வச்சுக்காதீங்க. என்னுடைய கௌரவத்தையும் என்னோடைய இதையும் தூக்கி கொடுத்ததே என்னுடைய மிஷின் தாங்க. எனக்கு வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நான் நம்ம பசங்க ஒரு கண்ணு, நம்ம கணவர் ஒரு கண்ணுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் மிஷின் தாங்க எனக்கு ரெண்டு கண்ணுமே. நிஜமாலுமே சொல்கிறேன், என்னுடைய கணவர், என்னுடைய பசங்க எல்லாத்த விடையும் வந்து எனக்கு உயிர், உலகம், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே என்னுடைய மிஷின் தான். என்னுடைய மிஷின் தான் என்னுடைய ஒரு வாழ்க்கையை மாற்றுச்சு. ஒரு டைலரிங் மிஷின் இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாங்க. நீங்கள் மிஷினே தேவையில்லைங்க. ஒரு கைத்தொழில் கற்றுக்கினா போதுங்க. ஒரு கடையில் போய் வாடகை கூட நீங்கள் ஒரு நாளைக்கு தைச்சிட்டு வரலாங்க.
எப்பயுமே எத்தனை டிகிரி படிக்கிறாங்க, எவ்வளோ படிப்பு படிக்கிறாங்க, எல்லாத்த விடவும் நான் சொல்வேங்க, எனக்கு தெரிஞ்சது எத்தனை டிகிரி படித்தா இப்போ என்னுடைய கைத்தொழில் வந்து எனக்கு எத்தனை டிகிரிக்கு வேணாலும் சமங்க. நீங்கள் ஒன்றா யோசிச்சு பாருங்கள். நிஜமாலுமே சொல்கிறேன், நான் படிச்சிருந்தா கூட இவ்வளோ வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்திருப்பேனா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு படிப்பை விட கான்ஃபிடெண்ட்டாக நான் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னுடைய மிஷின் மட்டும்தான். யார் எதை பேசினாலும் நீங்கள் எதை ஒன்றாலும் பேசிக்கோங்க, என்னால் எல்லாமே முடியும், நான் செய்வேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிற நான் ஒரே வார்த்தை என்னுடைய மிஷினால் மட்டும்தான், என்னுடைய கைத்தொழிலால் மட்டும்தான். இப்போ நீங்களே பார்த்துன்னு இருப்பீங்க, நான் குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 30 ஈடுனாச்சும் நான் எழுந்திரிச்சிருப்பேன். ஏன்னா கீழே கடைக்கு வந்து ஆள் நின்றுட்டாங்க திடீர்னு வேலைக்கு வரவங்க. நான் ஒரே ஆள் தான் இருக்கிறேன். 3 ஃப்ளோருமே பார்த்துக்கிறதுக்கு நான் ஒரே ஆள் தான் இருக்கேன். ஏன்னா நாம் இருக்கிறது வந்து கிராமம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து டவுன் ஏரியாலாம் கிடையாது. சேல் கொஞ்சம் இல்லை, 50% சேல் கம்மி தான். கூட வேலைக்கு இருக்கிற ஆட்களும் நம்மளுக்கு வரலை. நான் இப்போ தான் ஆள் தேடின்னு இருக்கேன். ஆள் கிடைச்சாங்கன்னா கூட போட்டுக்குவேன். ஏன்னா நம்மளால் ஏறி ஏறி இறங்க முடியாதுல்ல, ஒரு கடைக்கு ஒரு ஆள்னாச்சும் இருக்கணும். அதனால் ஆள் பார்த்துன்னு இருக்கேன், நான் ஆள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு 20 சாரி ஓரம் அடித்தா கூட 400 ரூபா இருக்குது. 10 சாரி பால்ஸ் வச்சாலும் 500 ரூபாய்க்குதுங்க. பாய்.